நார்த் இந்தியாவில் War2 திரைப்படத்துக்கு கொடுத்த தியேட்டர்ஸை வந்து கூலி படத்துக்கு கொடுத்துருந்தாங்கன்னா கூட ஒரு மிகப்பெரிய வசூல் நடத்தியிருக்கும். ஆனால் War2 திரைப்படம் வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியுமே இத்தனைக்கும் நார்த்து சைட்லேயே எங்கேயுமே பெருசாக புக்கே ஆகலை. அதாவது ஒரு காட்சி கூட ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கூட இல்லை, எல்லாமே பசுமை புரட்சியாக தான் இருக்குது. ஆனால் கூலி திரைப்படத்துக்கு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் குறைவாக இருந்தாலும் கூட நார்த்து சைடுமே நிறைய காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக போகுது. இத்தனைக்கும் அதிகாலை காட்சிகள்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகுது, 5 மணி 6 மணி காட்சிகள். ஆனால் War2 திரைப்படத்துக்கு நார்த்து சைடும் பெருசாக இல்லை, சவுத் சைடும் பெருசாக இல்லை, ஓவர்சீஸ்லேயும் பெருசாக இல்லை, எல்லா இடங்கள்லையுமே அந்த படத்துக்கு வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஆக்குபென்சி தான் இருக்குது. இத்தனைக்கும் இவங்க தான் முன்னாடியே போய் நாங்கள் ஐமேக்ஸை புக் பண்ணுறோம், நாங்கள் அதை புக் பண்ணுறோம், இதை புக் பண்ணுறோம் அப்படின்னு தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் லாக் பண்ணி வச்சாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த படத்துக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமான புக்கிங் இருக்கா அப்படின்னு எல்லோரும் அதிர்ச்சியாக பார்த்துட்ருக்காங்க. இங்கெல்லாம் நிறைய தேட்டரில் War2வே கிடையாது, எல்லாமே கூலி திரைப்படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில தேட்டரில் ஒரு சில காட்சிகள் போட்டாலும் கூட அந்த காட்சிகளுக்கும் ஒரு ஆளும் போகலை. எல்லாருமே கூலிக்கு தான் டிக்கெட் இல்லை டிக்கெட் இல்லைன்னு பயங்கர ப்ரெஷரில் இருக்காங்க.